இந்த பெரிய புராண தொடர்ச்சிந்தனை வகுப்பில் நாம் வார்கொண்ட வனமுலையால் என்கின்ற சருக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் வார்கொண்ட வனமுலையால் உமைபங்கன் கழலே மறவாத கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன், சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புளிக்கும் அடியேன், செங்காட்டங்குடிமேய சிறுத்தொண்டர்க்கும் அடியேன் என்பது வரைக்குமாக வந்திருக்கிறோம். இதில் செங்காட்டங்குடிமேய சிறுத்தொண்ட நாயனாருடைய புராணத்தில் சென்ற அமர் வரைக்கும் ஒரு 63 பாடல்களை பார்த்திருக்கிறோம். நாயனாரிடத்து அன்பர்கள் அளவில்லாமல் வந்து மாகேஸ்வர பூஜை ஏற்றுக்கொள்கிறார்கள். அடியவர்களுக்கு தூய பால் இன்னமுது இப்படியாக பலவிதமான மாகேஸ்வர பூஜையை நாயனார் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அப்படி செய்யும் பொழுது அவருடைய மெய்த்தன்மை அன்பு நுகர்ந்து அருள்வதற்கு சித்தமகள் வைரவராய் திருமலை நின்று அணுகின்றார் என்று இறைவனே அடியவர் கோலத்தில், ஒரு பைரவ அடியவர் கோலத்தில் திருச்செங்காட்டங்குடி என்கின்ற கஷேத்திரத்துக்கு எழுந்தருளி அங்கு நாயனாருடைய வீட்டிற்கு சுவாமி எழுந்தருளிருக்கின்றார் என்பதை பார்த்தோம். சென்ற அமர்களில் பார்த்தோம். நாயனாருடைய வீட்டிற்கு பலவிதமான ஆட்களிடத்தை விசாரித்து கொண்டு தண்டாதோர் பசிவேற்கை உடையாரை போல கண்டாரை சிறுத்தொண்டர் மனைவினவி வந்தார் அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் நாயனாருடைய வீட்டு வாசலுக்கு வந்து தொண்டனார்க்கு என்னாலும் சோரளிக்கும் வண்டார் பூந்தார் ஆர் திருத்தொண்டரை மனைக்குண்டோ என்று இறைவன் வினவியதையும் அதனை கேட்டு உள்ளிருந்த மாதரசிகளிலே சந்தனமாம் தாதி என்பவர் உள்ளிருந்து வந்தணைந்து வினவுவார் மாதவரேயாம் என்று சந்தனமாம் தையலார் ஓடி வந்து அந்தமிழ் சிறு அடியாரை தேடி அவர் புறத்திணைந்தார் எந்தமையால் உடையவரே அகத்தெழுந்தருளும் என்று அவர் விண்ணப்பித்ததாக உள்ள செய்தியை பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து சிறுத்தொண்ட நாயனாரை பார்க்கத்தான் நாம் வந்தது, பெண்கள் தனியாக இருக்கிற இடத்துல நாம் உள்ள வர்றதில்லை, உத்தராபதியோம் என்று சுவாமி வர மறுத்தது. விடாகல்வார் போலிருந்தாரை பார்த்து மனைக்கடன் உடையவராகிய திருவெங்காட்டு நங்கை அம்மையார் விரைந்து ஓடி வந்து அம்பலவர் அடியாரை அமுது செய்விப்பார் இற்றைக்கு எம்பெருமான் யாவரையும் கண்டிலர், தேடிப்போனார் வெம்பன நீர் எழுந்தருளி வரும் திருவேடம் கண்டால் தம்பரிய பெரும் பேரென்றே மகிழ்வார்னார். வம்பு என்கின்ற சொல்லுக்கு புதுமைன்னு அர்த்தம். புதுமைன்னு ஒரு பொருள் இருக்குது. வம்புனா புதுமைன்னு அர்த்தம். இப்போ புதுசாக அவர் வந்திருக்கீங்க, இந்த மாதிரி எங்கள் ஊரில் இப்படி ஒரு கோலத்தை நாங்கள் யாரும் பார்த்ததே இல்லை, இப்படி ஒரு கையில் ஒரு உடுக்கையும் ஒரு சூலமுமாக, இப்படி ஒரு கச்சி ஒரு கரிய நிறத்திலே ஒரு உடையுமாக இப்படி ஒரு அடியவரை நாங்கள் இதுவரைக்கும் பார்த்ததில்லை, இப்படி வம்பன நீர் எழுந்தருளி வரும் திருவேடம்னார். அதான் புதிய திருவேடம், இந்த பகுதியிலே அது இல்லாத ஒரு திருவேடம்னு பொருளாகிறது. அதுக்கு தம்பரிய பேரென்றே மகிழ்வார் இனித்தாழார்னார். உடனே நாம் கண்ணுதலார் கணபதீச்சரத்தின் வண்ணமலர் ஆத்தின் கீழ் இருக்கின்றோம், அவர் வந்தவுடனே நம்மளை வந்து பார்க்க சொல்லுங்க என்று சாமி கோயிலுக்கு சென்றார் என்பதை பார்த்தோம். சிறிது நேரத்தில் நாயனார் வீட்டுக்கு திரும்ப வருகின்றார். அப்போது அடியவர் ஒருவர் வந்திருந்தார் என்பதை அம்மையார் தெரிவித்த பொழுது அவர் எங்கிருக்கிறார் என்று கேட்டபொழுது அவர் கண்ணுதலிற் காட்டாதார் கணபதீச்சரத்தின் வண்ணமலர் ஆத்தின் கீழ் இருக்கின்றார், வடதேசத்தோம் அப்படின்னு சொன்னார் எல்லாம் சொன்னாங்க அம்மா. ஏன்னா ஓடி சென்று சாமியை வணங்குகின்றார். அந்த பகுதியில் சுவாமி நீரோ பெரிய சிறு தொண்டர்னு கேட்டார். அதற்கு நாயனார் என்ன சொன்னார்? பூதியணி சாதனத்து அவர் முன்பு போற்ற போதே நாயிடினும் நாதனடியார் கருணையினால் அருளிச் செய்வர் நான் என்று சாமி அதுக்கு பதில் சொன்னார் என்று பார்த்தோம். அடுத்து எம்முடைய வீட்டிற்கு எழுந்தருளி இங்கே திருவுமது செய்தருள வேண்டும் என்று விண்ணப்பித்துக் கொண்டார். அதற்கு சுவாமி சொன்னாங்க, நம்மை பரிந்து விட்ட முடியாது உம்மாள் அப்படின்னாரு. யாதொன்றும் அரியது இல்லை என்று நாயனார் சொன்னார். அதற்கு மூவிருது கழித்து யாம் பசுவீழ்த்தி உண்பதுன்னு சுவாமி சொன்னார். மூவகை நிறையும் உடைய என்ன கழித்தார். நாம் உண்பதும் நரப்பசுவாம் அப்படின்னார். அந்த நரப்பசுவானது எப்படி இருக்கணும்? 5 பிராயமுடையதாக இருக்க வேண்டும், உறுப்பில் மறுவில்லாததாக இருக்க வேண்டும், ஒரு குடிக்கு ஒருவனாக இருக்க வேண்டும். அதனை தாய் மனமு வந்து பிடிக்க யாதும் அரியது இல்லை, இனி ஈண்ட அருள் செய்யும் என நாதன் தானும் ஒரு குடிக்கு நல்ல சிறுவன் ஒரு மகனை தாதையறிய தாய் பிடிக்கும் பொழுதில் தம்மில் உவந்தே மனமுவந்தே யாதமின்றி அமைத்த கரியாம் இட்டு உண்பது என்பது சாமி சொன்னார். இது எப்படி சொல்றார் சேக்கிழார் சாமி? புண் செய்யும் நோவில் வேலறிவது போலனார். ஏற்கனவே புண்ணா இருக்கிற இடத்து மேலே இன்னொரு வேலை கொடுத்தா எப்படி இருக்கும்? வேலை எரிஞ்சா அப்படி இருக்கும். அப்படி ஒரு அரிய விஷயம் இது. உலகத்தில் யாராலும் முடியாத ஒரு காரியம். பசுவை வீழ்த்தி சாப்பாடு போடுறதே நடக்காத காரியம். அதற்கு மேலே நரப்பசு, மனிதனுடைய உயிரை கொன்று அந்த உயிரை மனிதருக்கு சாப்பாடு. இதுக்கு கானிபலிசம்னு பேர். கானிபலிசம்னு பேர் இதுக்கு ஆங்கிலத்தில். தன்னுடைய இனத்தினுடைய மாமிசத்தையே தானே சாப்பிடக்கூடிய. இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விலங்குகள்கிட்டையும் பொதுவாக பார்க்க முடியாது இந்த நிலையை. பாம்புகள் தன் குட்டியை சாப்பிடும். முட்டையிலேருந்து வெளில வந்தோடனே பாம்புகள் தன் குட்டியை சாப்பிடும். அதே மாதிரி மற்ற விலங்குகள்லாம் கோரைப்பல் உடைய விலங்குகள் எல்லாம் குட்டி போட்ட உடனே அந்த குட்டி இறந்துருச்சுன்னா அதை சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லுகிறார்கள். அடியேன் பார்த்ததில்லை. நாய் பூனை எல்லாம் அப்படி சாப்பிடுன்னு சொல்லுகிறார்கள், அப்படி சொல்லுகிறார்கள். ஆனால் மனிதனை பொறுத்தளவு கானிபலிசம் என்பது ரொம்ப காட்டுப்பகுதிகளில் வசிக்கக்கூடிய நாகரிகத்தில் முன்னேறாத மக்களிடத்து தான் இருக்கக்கூடிய ஒரு செய்தி. அதுவும் எப்படி இருக்குன்னாக்க, தன்னுடைய எதிரியினுடைய மாம்சத்தை சாப்பிடுவதன் மூலமாக அவனை வெற்றி கொண்டதாக நினைக்கக்கூடிய ஒரு வழக்கம். அது காட்டில் இருக்கக்கூடிய மனிதர்கள்ட்ட தான் இருக்குது. நரர்பயில் தேயம் தன்னில் நான்மறை பயிலா நாட்டில் அது மாதிரி உள்ள விஷயத்தில் தான் இருக்குது. அதனால் இது நாகரிகம் தழைத்துவங்கி இருக்கக்கூடிய தமிழகத்தில் இப்படி ஒரு செய்தி என்பது மிகவும் ஆச்சரியமான விஷயம். அதுலேயும் இங்கே ஆனால் இருக்கிறாங்க பேய் மகளிர் என்று இருக்கிறாங்க, அதை காரைக்காலம் யாராம் பாடுறாங்க. ஆனாலும் இப்படி ஒரு வீட்டுக்குள்ளே மனைக்கடனாக வாழக்கூடிய மனையறம் புரியக்கூடிய வீட்டில் வந்து ஒரு மனித மாமிசத்தை ஒருத்தர் கேட்கிறார் என்றால் அது உள்ளபடியே அரிய விஷயம். அது இது எப்படி செய்ய முடியும் என்பது உலகமே ஆச்சரியம் பார்க்கிறது. அதுவும் எப்படி அந்த கறி இருக்கணும், அது ஒரு குடிக்கு ஒரு புதல்வனாக இருக்கணும், 5 பிராயமாக இருக்க வேண்டும், அதோடு கூட அந்த பிள்ளையை வேறு யார்டேருந்து வாங்கிடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப தெளிவான நிபந்தனைகளை சுவாமி விதிக்கிறார். அது நிச்சயமாக சிறுத்தொண்ட நாயனாருக்காகவே கொடுக்கப்பட்ட நிபந்தனை என்பதாகவே அது புரிகிறது. ஏன்னா பிள்ளையை கூட வேறு யார்ட்டேருந்து வாங்கி போடலான்னா கூட, சாப்பாடு போடலான்னா கூட, இவர் கொடுக்குற நிபந்தனை என்ன, அந்த பிள்ளையை யார் பெற்றாங்களோ அவங்க தான் வெட்டி கொடுக்கணும். அப்படி இருந்தால் தான் நாம் அதை ஏற்றுக்கொள்வோம். அதுவும் அந்த பிள்ளை உயிர் போகிறதே, அந்த பிள்ளை இனி நம்மோடு இருக்காதே, அந்த பிள்ளையை நாம் இனி எப்பொழுது பார்க்க போகிறோம், இப்படி கஷ்டப்பட்டு பெற்றோமே, வரம் வாங்கி தவம் இருந்தெல்லாம் பெற்றோமே, இந்த ஒரு பிள்ளை பிறந்தா போதும் இதை நினைத்து கொண்டே வாழ்ந்து விடலாம் என்றெல்லாம் நினைத்தோமே, இப்படியெல்லாம் நாம் எதிர்பார்த்து வாழ்ந்து பெற்ற அந்த பிள்ளை நம்மை விட்டு போகிறதே என்கின்ற எண்ணம் ஒரு துளி கூட அவர்கள் மனதிலே இருக்கக்கூடாது அப்படிங்கிறார். இது யாரால முடியும்? இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப கடினமான விஷயம். பிள்ளைய கொடுத்துடலான்னா கூட இது ரொம்ப யாரால முடியாத ஒரு காரியமாக இருக்கிறது. சரி, சுவாமி பக்தியினாலே அப்படி இருக்குன்னா இவர்கள் அதனால தான் வலிய பாசம் செற்றார்னார். வேற என்னத்தை சொல்ல முடியும்? இந்த இவங்களுடைய மனநிலையை எப்படித்தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுங்கிறதே தெரியல. அதனால் உலகை வென்ற தாதையார் வலிய பாசம் செற்றார் இப்படிலாம் சொல்கிறார் சேக்கிழார் சாமி. வேற என்ன சொல்ல முடியும்? பாசத்தை செற்றார்னார். வலிய பாசம்னா உலகத்தில் பலவித பாசம் இருக்குது. ஆசிரியர் மேலே பாசம் வைப்போம், மாணவர்கள் மீது பாசம் வைக்கிறோம், பக்கத்து வீட்டுக்காரங்க மேலே பாசம் வைப்போம், எழுத்து வீட்டுக்காரங்க மேலே பாசம் வைப்போம், கூட படித்தவங்க மேலே பாசம் வைப்போம். இதெல்லாம் அப்பப்போ விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் நம்ம சொந்தக்காரங்க மேலே பாசம் வச்சுருப்போம். சொந்தக்காரவங்கள யார் முக்கியமானவங்களோ அவங்க தான் அதில் வசதியாக பார்ப்போம். ஒருத்தவங்க ஒருத்தவங்க அதில் இவங்களோட இவங்க முக்கியம், இவங்களோட இவங்க முக்கியம், இவங்களோட இவங்க முக்கியம், அதில் மாறிக்கொண்டே இருக்கும். அப்புறம் நம்ம வீட்டில் நம்ம கூட பிறந்தவங்க நம்ம அப்பா அம்மா இப்படிலாம் பாசம் வைப்போம். அதை நம்மளால் யாருக்கு யாரும் விட்டு கொடுக்க முடியாது. அம்மாவுக்காக அப்பாவா, அப்பாவுக்காக அம்மாவா, அக்காவுக்காக தம்பியா, தம்பிக்காக அண்ணனா அப்படி சொல்ல முடியாது. ஆனால் எல்லாருடைய பாசத்தையும் யாருக்காக விடுவோம்? பிள்ளை ஒருத்தருக்காக விட்டுருவோம் இல்லையா? அந்த பிள்ளை மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த பாசம் உலகத்தையே நம்மை எதிர்க்க தோணும். அந்த ஒரு பிள்ளைக்காக நான் எதையும் செய்வேன் என்கின்ற அந்த ஒரு பாசமானது, அதனால தான் வலிய பாசங்கிறாங்க.
பிள்ளை பாசம் கீழே கொண்டு வந்துடும், எல்லாத்தையும் மறக்க செஞ்சிடும், பக்தியை எடுத்துரும் இல்லையா, கஷ்டப்பட வைக்கும். அதனால தான் சொல்கிறார் அருணகிரிநாத பெருமானார், இள மைந்தர் கடனே முடுகன்னார். இள மைந்தர் கடனே முடுக. எனக்கு வேலைக்கு போக பிடிக்கல, என் உடம்பு ரொம்ப நோயில் துன்பப்படுகிறது, தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்தம் அசைய முதுகே வளைய அப்படின்னு கஷ்டப்பட்டு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மலமே ஒழுக இப்படி கஷ்டப்படுறேன் நான். ஆனாலும் நான் வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்? என் பிள்ளையை காப்பாற்றணுமே, அவன் இன்னும் சின்ன பிள்ளையா இருக்கானே, அவனை ஒரு ஆளாக்க வேணாமா, அதற்கு எனக்கு ஒரு காசு பணம் வேணாமா, எனக்கு வேலைக்கு போக முடியல, எனக்கு ரெஸ்ட்டு தேவைப்படுது, பார்க்குறோமே. ஏன் இளம் மைந்தர் கடனே முடுக அதை சொன்னார். பிள்ளை பாசமானது நம்மை அப்படி படுத்தும். அந்த பாசத்தை கூட ஒரு துச்சமென மதிக்கிறார் நாயனார் இங்கே. அவருடைய பெருமை எடுத்து காண்பதற்காக சுவாமி எப்படி மேலும் மேலும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். மனமு வந்தே ஏதமின்றி அமைத்து கரியாம் இட்டு உண்பது என முடிந்தார்னார். உடனே அரிதன்று, எதுவும் அரிதன்றுன்னு சொல்லிட்டு நாயனார் எங்கேருந்து புறப்பட்டு வந்தார் என்ற செய்தியை பார்த்தோம். அதன் பிறகு அம்மையார் வாசல்லே நிற்கிறாங்க என்பதை பார்த்தோம். வாசல் நிற்கும் போது எப்படி அந்த அடியாரை நாம் உண்பிப்பது என்று அம்மா கேட்டாங்க. அதற்கு அவர் இப்படிப்பட்ட நிபந்தனைகளை விதித்திருக்கிறார். அப்படியா இருந்தாலும் அப்படிப்பட்ட சிறுவனை பெறுவது எப்படி என்று அம்மையார் கேட்டாங்க. அதுக்கு நாயனார் சொன்னார், நினைவு நிரம்ப நிதியம் கொடுத்தாலும் இப்படிப்பட்ட காரியத்தை யாரும் செய்ய மாட்டாங்க. குழந்தைய நம்ம யார்கிட்டேருந்து வாங்கினா கூட 5 வயது பிள்ளைய, ஆனால் அந்த 5 வயது பிள்ளைய வெட்டி கரியாக்கி போடுறதுக்கு யார் மனம் வருவாங்க? இது யாரால முடியாது. அதனால் நீ பயந்த யான் உய்ய நீ பயந்த மகனை அழைப்போம் அப்படின்னார் சாமி. உடனே அதற்கு அம்மையாரும் சென்று நம்மை உய்ய வருமணியை பள்ளியில் சென்று கொண்டு வாரும். நாங்கள் நம்மை உய்யன்னு சேர்ந்து இவங்க சேர்ந்துக்கிறாங்க பின்னாடி. நம்மை காக்க வருமணியை சென்று பள்ளியினில் கொண்டு வாரும் என்றார் திருஅணையார்னார். அதுக்கு பிறகு நாயனார் சென்றார். ஸ்கூலில் பிள்ளை இருந்தார், சீராள தேவநாயனார். அவரை அழைத்து கொண்டு வந்தார். அப்பா என்று ஓடி வந்தார் அவர். இவர் உச்சி மோராதை தூக்கி சோழல் இட்டு கொண்டார். அது என்னது? சுவாமிக்குரிய திரவியம், பூசைக்குரிய மாகேஸ்வர பூசைக்குரிய திரவியம். அதனாலே அந்த பிள்ளையை தன்னுடைய பிள்ளை என்று பார்க்காம தோளில் தூக்கி கொண்டார். வீட்டுக்கு வந்து அம்மையார்கிட்ட கொடுத்தாங்க. அம்மா வாசலேருந்து பிள்ளையை வாங்கிட்டு போய் அழகாக குளிப்பாட்டினாங்க. குஞ்சி திருத்தி மகம் துடைத்து கொட்டை அறையில் நான் துகன் நீத்தி மஞ்சள் அழிந்து அதற்கு இறங்கி அப்படிலாம் சொன்னார். பள்ளிக்கூடத்துக்கு போனியே அழகாக அப்படி இருக்க வேணாமா, காலைல எப்படி அழகாக அம்மா அவனை கோலம் விட்டு அனுப்பி வச்சேன், அழகாக மைய விட்டேன், அழகாக பொட்டு வச்சேன், அழகாக தண்ணீர் விட்டு விட்டேன், இப்படி களைச்சிட்டு நிற்கிறியே அப்படின்னு பிள்ளைய பார்த்து கொஞ்சி இதெல்லாம் சரி பண்ணுறாங்க, குளிப்பாட்டுறாங்க, அழகுபடுத்தி அப்புறம் தூக்கி கொண்டு போய் அப்பாட்ட கொடுக்குறாங்க. அப்பாவும் அதை அச்சமெய்தி கரியமதாம் என்னும் அதனால் அரும்புதல்வன் உச்சி மோவார்னார். அது கரியமுது என்பதனாலே எச்சில்படுத்தக்கூடாது என்பதனாலே பிள்ளைய இந்த பகுதியெல்லாம் விரிவாகவே இந்த பகுதியில் சிந்திச்சிட்டோம் இல்லையா, சென்ற அமரில் சிந்திச்சிருக்கோம் எல்லாத்தையுமே. அதனால் உச்சிமாவார் மார்பின் கண் அனைத்தே முத்தம்தாம் முன்னார் பொச்சமெல்லா திருத்தொண்டர் புனிதம் தமக்கு அரியமைக்க மெச்சுமணத்தால் அடுக்கலையின் மேவார். வீட்டுக்கு அடுப்பங்கரையில் பக்கத்தில், அங்கே கொல்லை பக்கத்துலேயே புழக்கடையில் இப்போ நான் வெஜிடேரியன் சமைக்கிறாங்க வீடு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்குன்னு ஒரு பகுதி வச்சுருப்பாங்க. அந்த மீன் அலசுறதுக்கு, கறி அலசுறதுக்கு ஒரு பகுதி, தண்ணி நிறையா வாட்டமாக இருக்கிற பகுதி கழுவி விடுறதுக்காக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பகுதி கூட போகாமல் உலகர் அறியார் என்று வேறொரு இடத்துக்கு போனாங்க என்று பார்க்கிறோம். அப்போ எப்படி அந்த பிள்ளைய அவர்கள் கறி சமைத்தலுக்கு அந்த உயிரை நீக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். கோழி சமைச்சாலும் ஆடு சமைத்தாலும் வேறு எந்த உயிரினத்தை சமைச்சாலும் அந்த உடலிலிருந்து உயிரை முதல்ல வெளியேற்ற வேண்டும். அது வெளியேற்றினதுக்கு பிறகு தான் அந்த உடலை பக்குவப்படுத்த வேண்டும். அதனாலே முதல்ல அந்த உயிரை எடுக்கிறதற்காக கொள்ளுகிறார்கள். இனிய மழலை கிண்கிணிக்கால் இரண்டும் அடியின் புடையிடுக்கி கனிவாய் மைந்தன் கையிரண்டும் கையால் பிடிக்க. ரெண்டு கையும் சேர்த்து பிடிச்சிக்கிட்டாங்க, துள்ளக்கூடாதுன்னு அம்மா பிடிச்சிக்கிட்டாங்க, ரெண்டு கையிரண்டையும் பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். காதலனும் நனி நீடு உவகை உருகின்றார். அந்த பிள்ளை என்ன நினைத்துக் கொள்கிறார்? நம்மளுடைய விளையாட்டை பார்த்து நம்ம அம்மா அப்பாவும் நம்மளை பார்த்து மகிழ்கின்றார்கள் என்று நினைக்கிறார். என்று மகிழ்ந்து நகை செய்ய தனி மாமகனை. என்ன தனி மகன்? அவர் போகிற ஒரு புள்ள உலகத்திலேயே கிடையாது. தாய் தந்தையருக்காக உயிரை விட்ட உலகத்தில் யார் இருக்கான்? எவனும் கிடையாது. நாம் வாழ்றதுக்கு வேணால் அப்பா அம்மா உயிரை எடுப்போம், அதான் உலகத்தில் வழக்கமே தவிர்த்து அப்பா அம்மா வாழணுங்கிறத யாராவது புள்ள உயிரை விட்ட வேலை கதைக்கு ஏதாவது உலகத்தில் உண்டா? பார்க்க முடியல. அது இங்கே தான் பார்க்கிறோம். ததையார் கருவி கொண்டு தலை அறிவார் என்று அதோட சென்ற வகுப்போட நிறைவு பண்ணியிருந்தோம். அப்புறம் என்ன பண்ணுறாங்க? உயிர் போயிடுச்சு, பிள்ளை துடித்து அடங்கி விட்டது, குருதியெல்லாம் வெளியேறி விட்டது. தலையை எடுத்து வைக்கணும், இனி தோலை உரிக்கணும், தனித்தனியாக உறுப்புகளை துண்டை போடணும், சதை தனியாக எடுத்து கழித்து வைக்கணும், வறுத்தலுக்குரிய கறியை தனியாக எடுத்து வைக்கணும், குழம்புக்குரிய தனியாக எலும்பை தனியாக எடுத்து வைக்கணும். இப்படித்தானே சமைக்கிறாங்க. இப்போ ஆட்டுக்கறி எடுத்து சமைக்கிறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? நிறையா இருக்கக்கூடிய சதைப்பத்திகளை தனித்தனியாக எடுத்து அது வறுத்தலுக்கோ இல்லை வேறு ஏதோ ஒரு கிரேவி பண்ணுறதுக்கோ தனியாக எடுத்து வைப்பாங்க. அப்புறம் எலும்புகளெல்லாம் எடுத்து குழம்பு வைக்கிறதுக்கு வைப்பாங்க. கால் இருந்ததுன்னா அதை சுட்டு சூப்பு ஆக்குவாங்க. இப்படி பலவிதமான பண்டங்களிலே பலவிதமான உணவுப் பொருட்களை தயாரிப்பதற்கேற்ப அவர்கள் பக்குவப்படுத்துகிறார்கள். என்னத்த ஆடையா, மாடையா, கோழியையா, இல்லை வேற யாரோ பெத்த பிள்ளையா, தாம் பெத்த பிள்ளைய? இது எப்படி எண்ணி பார்ப்பது என்றே எனக்கு தெரியவில்லை. இதை இன்னைக்கு பேசாமல் வகுப்பு எடுத்துட்டு வராமல் இருந்துருவோமான்னு கூட பார்த்துட்டு இல்லைங்களா, ஸ்கிப் பண்ணிவிடுவாமால அப்படின்னு எனக்கு இது காலை எண்ணி பார்க்கும் பொழுது.